சர்க்கஸ் வீடியோ தாங்க, ரெண்டாவது பார்ட்டுங்க. ஆனால் ஆக்சுவலி இதுதான் ஃபஸ்ட்டு எடுத்தேன். வந்து போடுறது வந்து இப்போ செகண்டாக போடுறேன். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து எடுத்ததெல்லாம் வந்து ரூல்ஸ் வச்சுருக்காங்களேன்னு நான் எடுக்காமல் விட்டுட்டேன் நிறையா. சரி, நம்மளுக்கு இது இருக்க முடியலை, கை பரப்பரன்னு, ஆஹா ரொம்ப சூப்பராக பண்ணுறாங்களேன்ட்டு. அந்த பாருங்கள், ஜோக்கர் வந்து கிளாப் பண்ண சொல்கிறாரு எல்லாரையும். நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக. இவர் தான் வந்து மேஜிக் செய்கிற மெஜிஷியன். அவர் தான் வந்து நிறையா செஞ்சுருந்தார். இந்த மாதிரி பால் போட்டு விளையாடுறது, இந்த மாதிரி இந்த பாருங்கள் பால் போட்டு விளையாடுறாரு. இந்த மாதிரியெல்லாம் நிறையா வச்சு கேப்பு வச்சு தலையில் போட்டு போட்டு எடுக்கிறது, அப்புறம் பெரிய பால் போட்டு எடுக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணார். இடையில வந்து இந்த ஜோக்கர், ரெண்டு ஜோக்கர் இருந்தாங்க, குட்டியாக ஒருத்தர், இவர் ஒருத்தர் இருந்தாரா. ரெண்டு பேரும் அவர் பண்ணுறத பார்த்துட்டு இவங்களும் செய்கிற மாதிரி ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. செம காமெடியாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒர்த்து 2 மணி டூன்னு சொல்லி இங்கிலீஷும் சொல்ல வரேன், 2 மணி நேரம் அங்கே போனோங்க. 7 to 9, 9 வரைக்கும் பார்த்தோம். நல்லா இருந்துச்சு, சூப்பராகவே இருந்துச்சு. இங்கே பாருங்கள் எப்படி சுற்றுறாரு பாருங்கள். இது பார்க்க குடம் மாதிரி தெரியுது, அது ரொட்டேட் ஆகுது. நான் அப்படியே அவரை நேரில் பார்க்குறேன்ட்டு நான் லைட்டை காமிச்சிட்டேன், கேமரா ஃபோக்கஸ் ஆகலை. அதுதான் பாருங்கள் எவ்வளோ அழகாக இதெல்லாம் செஞ்சார் பாருங்கள். இதெல்லாம் கண்டிப்பாக வந்து தனியாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வரும். நம்மளும் இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக வரும். அங்கே பாருங்கள், சின்ன ஜோக்கர் இருக்கார்ல, அவர் வந்து கேட்குறாரு, அவர் குச்சியில் வச்சு தர சொல்லி. கொடுக்குறாரு, ஹெல்ப் பண்ணுறாரு. இன்னொரு ஸ்டிக்கை வச்சு அவர் செஞ்சார் பாருங்க. இப்போ பாருங்க, குட்டி ஜோக்கர் வந்து செய்வார் பாருங்க, காமெடி. அவர் செய்கிறத பார்த்துட்டு இவரும் செய்கிறாராம், பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஆனால் நாங்கள் போனப்போ கூட்டம் இல்லை. நாங்கள் போனப்போ ஓரளவு இருந்துச்சு, ஆனால் ரொம்ப கூட்டம்னு சொல்ல முடியாது. அப்புறம் ஓரளவு பரவாயில்ல கூட்டம்லாம் வந்திருக்காங்கன்ட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. நாங்கள் வந்து திங்கக்கிழமையோட முடிஞ்சிரும்னு சொல்லிட்டு போனோமா, ஆனால் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. சிவராத்திரியெல்லாம் இருக்கிறதுனால சிவராத்திரிக்கு மறுநாள் வரைக்கும்னு நினைக்கிறேன் டேட்டு கொடுத்துருந்தாங்க. இப்போ பாருங்கள், பெரிய பெரிய பாலை வச்சு விளையாடுறாரு. அதையும் கையில் சுற்றுவார், இந்த ஒத்த விரலில் ரொட்டேட் பண்ணுறாரு பாருங்கள். இதெல்லாம் கண்டிப்பாக ப்ராக்டிஸ் இருந்தால் மட்டும்தான் செய்ய முடியும். அடுத்து மூணு பால் போட்டு விளையாடுறாரு பாருங்க. இதே மாதிரி கேப்பு பாருங்க, மேலே ரொம்ப தூரம் போகும் ஹைட்டுக்கு இந்த பால் வந்து. இதெல்லாம் கண்டிப்பாக கான்சென்ட்ரேட் வேணும், ப்ராக்டிஸ் வேணும். இதுக்கெல்லாம் வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக செய்ய முடியும். அடுத்து 4 பால் போடுவார். அடுத்து 4 பால் கொடுப்பாங்க பாருங்கள். அந்த இன்னொரு பால் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்களா, இப்போ பாருங்கள் 4 பால் அந்த மாதிரி போட்டு விளையாடுவார்.
ஜோக்கர்லாம் எடுத்து எடுத்து கொடுத்தாங்க. அடுத்தடுத்து என்னென்ன செய்யணும் அப்படின்ட்டு. அந்த பாருங்க எவ்வளோ இந்த அடுத்து கேப்பு போடுறாரு பாருங்க. அடுத்து கேப்பை தூக்கி போடுறாரு. இதே மாதிரி ரொட்டேட் பண்ணிகிட்டே இருப்பார். இந்த மாதிரி நாலு வச்சுருக்காரு. அப்புறம் நிறையா பண்ணாங்க. அந்த பொண்ணுங்கெல்லாம் செமையாக பண்ணாங்க. அந்த பொண்ணுங்க பாருங்கள், அந்த விளக்கு மாதிரி வச்சுக்கிட்டு அதை வந்து தலையில் வச்சுக்கிட்டு அதை அப்படியே கரகாட்டத்துல எல்லாம் பண்ணுவாங்கள்ல, அது மாதிரி குப்புறப்படுத்துக்கிட்டு தலையையும் காலையும் மேலே தூக்கிக்கிறது. அந்த பாருங்க செய்ய போகிறாங்க பாருங்கள். அந்த பொண்ணு இப்படி வளையிறாங்க நின்றுக்கிட்டே. அந்த கீழே இருக்க ஸ்டேஜ் மாதிரி இருக்கிறது வந்து ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும், சுற்றிக்கிட்டே இருக்கும். அது வந்து எல்லாருக்கும் பார்க்குற மாதிரி இப்படி செய்கிறாங்க பாருங்கள். இந்த பாருங்கள், இப்போ மல்லாக்கப்படுத்திட்டு கால்லையும் கையிலையும் வச்சுட்டு தலையிலையும் வச்சுக்கிறாங்களாம் அந்த மாதிரி விளக்கு. ஆனால் அது நான் கூட நினச்சேன் பேட்ரியில் எரியிற லேட்டஸ்ட்டு வந்திருக்கே அது மாதிரி அப்படின்னு நினச்சேன். பார்த்தா அது ஒரிஜினல் தான். ஃபோனை அமர்த்தினாங்க. அமர்த்தும் போது அடுத்து வந்து கத்தி மேலே படுக்கிறது. கத்தி மேலே குப்புற படுக்கும் அந்த பொண்ணு, குப்புற படுத்துக்கும். அப்புறம் மல்லாக்க படுத்துக்கும். இதெல்லாம் கண்டிப்பாக ப்ராக்டிஸ் தான் காரணம். கண்டிப்பாக ப்ராக்டிஸ் இருந்தால் மட்டும்தான் அதெல்லாம் செய்ய முடியும். இதுக்கும் கான்சன்ட்ரேட் வேணும். நம்ம கரகா கலையில் இருக்குது இதெல்லாம். அதுலேயும் இதே மாதிரி தான் கத்தியில் வந்து இது பண்ணுவாங்க, நிற்கிறது, இதெல்லாம் பானையில் நிற்கிறது எல்லாமே ஒரு ப்ராக்டிஸ் தான். அடிக்கடி ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் அதெல்லாம் வந்து செய்ய முடியும். இதுதான் முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்கிறது. அந்த முயற்சி ஒரு நாள் திருவினையாக்கும். அந்த பழமொழி கூட பொருந்தும். இந்த மாதிரி செய்கிற ஒரு சாதனைகளுக்கான ஒரு பழமொழி. அந்த பழமொழி வந்து கண்டிப்பாக பொருந்தும். இப்போ பாருங்கள், குதிரை, அரேபியன் குதிரைன்னு சொல்லிட்டு நான் கூட குதிரையை வச்சு எதுவும் விளையாட்டு காமிப்பாங்கன்னு பார்த்தேன். ஆனால் சும்மா சுற்றி வந்துட்டு உள்ளே போயிடுச்சு. சின்ன குதிரை தான், ஒயிட் கலரும் ஒரு பிளாக் மாதிரி. அந்த ஸ்டேஜை அப்புறப்படுத்திட்டாங்க. அடுத்து இந்த மாதிரி செய்கிறாங்க பாருங்கள். சைக்கிள், சின்ன சைக்கிள், குட்டி சைக்கிளில் போகிறாங்க பாருங்கள். பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ எல்லாம் பிடிச்சிருக்கா கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு என்ன மாதிரி வீடியோஸ்லாம் எதிர்பார்த்துட்ருக்கீங்க? நான் கொடுக்குற வாய்ஸ் வந்து நல்லா இருக்கா? கமெண்ட்ஸு, கமெண்ட்ரி எல்லாமே நல்லா இருக்கா சொல்லுங்கள். அடுத்து இங்கே பாருங்கள், அந்த ஒரு ஸ்டிக்கை வச்சு ரொட்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது அப்படியே கீழே விழுகாமல் ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணி செஞ்சிட்ருப்பாங்க. நான் கூட கேமரா எடுக்க முடியலன்னு கட் பண்ணிட்டேன். அவங்க விடாமல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கே பாருங்கள், இதெல்லாம் கண்டிப்பாக ப்ராக்டிஸ் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.